குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்ததாக வெளியான செய்திகளை ஆளுநர் மாளிகை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது தொடர்பான செய்திக்குறிப்பில் தமிழர்களை சாராயம் குடிப்பவர்களாக மாற்றுவதே குலதெய்வங்கள்தான் என்றும், சாராய சாவுகளுக்கு அடிப்படை காரணமான குலதெய்வ, நாட்டார் தெய்வ, கிராம கோவில் திருவிழாக்களை தடை செய்ய வேண்டும் என்றும் ஆளுநர் கூறியதாக போலி செய்திகள் பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்புவது மாநிலத்தின் உயரிய பதவியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதுடன் பொதுமக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடையவர்கள் மீது முழுமையான விசாரணை நடத்தி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க ஆளுநர் மாளிகை சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.